வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்கு மோசடியில் ஈடுபடுவோருக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விடுமுறை குறித்து முக்கிய அறிவிப்பு. ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடைய பிள்ளையான் போன்ற கொலையாளிகள் கைது செய்யப்படுவர். மட்டக்களப்பில் சஜித் உறுதி. தனியார் தொலைக்காட்சி ஒன்றுடன் சஜித்துக்கு டீல். தலதா அத்துக்கோரள பகிரங்கம். இலங்கையில் போதைக்கு அடிமையான பெண்களுக்காக விசேட புனர்வாழ்வு நிலையம். ஜனாதிபதி வேட்பாளர் ரம்பை கொல்ல மீண்டும் முயற்சி. துப்பாக்கிச் சூட்டால் பரபரப்பு. கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் உயிரிழப்பு. தந்தை கைபேசி கொடுக்காததால் உயிர் மாய்த்த 13 வயது சிறுவன். யாழில் சம்பவம். சமூக வலைதளம் ஊடாக போதை விருந்து. ஹோட்டல் ஒன்றில் சிக்கிய 25 இளைஞர்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
வாக்கு மோசடியில் ஈடுபடுவோருக்கு விதிக்கப்படும் அபராத தொகை 2 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டின் 23ஆம் இலக்க தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டத்திற்கு அமைவாக அபராத தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகளுக்கு அபராத தொகைக்கு மேலதிகமாக ஒரு வருடத்திற்கு மேற்படாத விளக்கமறியல் விதிக்கப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக விடுமுறை வழங்குமாறு அனைத்து தனியார் நிறுவனங்களுக்கும் பெப்ரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த சட்டத்தை மீறும் நிறுவன தலைவர் நீதிமன்றத்தின் முன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 2 லட்சம் அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றால் தமக்கு தெரிவிக்குமாறும் பணியாளர்களை ஃபப்ரல் அமைப்பு கூறியுள்ளது. அதன்படி அரசு அதிகாரிகளின் சிறப்பு விடுமுறையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்க செல்ல குறைந்தபட்ச நேரத்தை 4 மணி நேரம் என குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் எழுத்துப்பூர்வ உத்தரவில் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இதுபோன்ற சிறப்பு விடுமுறைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதனால் வாக்களிக்க ஊழியர்களுக்கு முதலாளிகள் விடுமுறை அளிப்பதில்லை எனவும் முறைப்பாடு வந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிக்க செல்வதற்கும் வருவதற்கும் அனுமதிக்கும் தூரம், நேரம் தொடர்பிலான அறிவிப்பினை மனித உரிமைகள் ஆணைக்குழு உருவாக்கியுள்ளது.
ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடைய பிள்ளையான் போன்ற கொலையாளிகள் கைது செய்யப்படுவார்கள். இது எனது அரசாட்சியில் நிறைவேற்றப்படும் என்று சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தலைமையில் களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட தொகுதி பிரதேச கிராமிய குழு உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், மத்திய குழு உறுப்பினர்கள், மாவட்ட இளைஞர் அணி, மகளிர் அணியுடனான விசேட கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தருவேன் என்றதை சொல்கிறார். அத்தோடு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை தான் அதிகூடிய அளவாக தன்னுடைய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். கடந்த காலத்திலே முடிவடைவாமல் இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கின்றார். அத்தோடு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சியிலே கிடைக்கும். இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களை இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார். அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இணைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சியும் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கின்றார். அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும், நான் இறுதியாக சிங்களத்தை சொன்ன விடயம், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தில் சொல்கிறேன். அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக எதிர்வரும் இந்த நாட்டிலே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்குவோம், அதுக்கான வாக்குறுதியை தருகிறோம் என்ற செய்தியை சொல்லி அவரை நாங்கள் வழி அனுப்பி வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனது அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் இலங்கையில் இந்திய கூட்டு நிறுவனமான அதானியின் 450 மெகாவாட் காற்றாலை மின் திட்டம் ரத்து செய்யப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இந்த ஒப்பந்தம் ஊழல் நிறைந்தது எனவும் இலங்கையின் நலன்களுக்கு எதிரானது எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை அதானி நிறுவனத்திடமிருந்து அலகு ஒன்றுக்கு $0.0826 என்ற விகிதத்தில் எரிசக்தியை வாங்குகிற அதே சமயம் இலங்கை நிறுவனம் ஒன்று $0.0488 எரிசக்தியை வழங்குகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் இலங்கையின் முதலீட்டு சபை அதானி கிரீன் எனர்ஜியின் $442 மில்லியன் காற்றாலை மின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி வட இலங்கையில் மன்னார் மற்றும் பூநகரியில் ஆலைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டம் சட்ட ரீதியான சவால்களை எதிர்கொண்டுள்ளது. தற்போது உயர்நீதிமன்ற மதிப்பாய்வில் இந்த சவால்கள் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சஜித் பிரேமதாச தனியார் தொலைக்காட்சி அலைவரிசையுடன் என்ன டீல் செய்துள்ளார் என்பதை உடனடியாக மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரலே சவால் விடுத்துள்ளார்.
ரத்தினபுரியில் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அராஜகங்களுக்கு முடிவு கட்டிய ஒரே ஒரு தலைவர் ரணிலே. எதிர்வரும் 21ஆம் தேதி இலங்கையின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவே தெரிவு செய்யப்படுவார் என்பதை இந்த மேடையில் பகிரங்கப்படுத்துகிறேன். 2022 நாட்டை ஏற்றபோது ஐக்கிய மக்கள் சக்தி நகைத்தனர். IMF பேச்சுவார்த்தைகள் தோற்கும் என்றனர். கடன் கிடைக்காது என்றனர். 6 மாதம் செல்ல முன் மீண்டும் வீழ்ச்சியடையும் என்றனர். ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்றனர். தேர்தலை நடத்த மாட்டார் என்றனர். எதிரணி சொன்ன அனைத்துமே இன்று பொய்யாகியுள்ளது. இயலும் என அனைத்தையும் செய்து காட்டியுள்ளார். எஞ்சிய 50% செயற்பாடுகளையும் நிறைவு செய்வதற்காகத்தான் அவர் ஆட்சியை கேட்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையும் அனைவருக்கும் பதவி கொடுக்கின்றனர். அவர்களால் எதுவும் செய்ய முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 3 பிரதான வேட்பாளர்களில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனுரகுமார திசாநாயக்கவே அதிக எண்ணிக்கையிலான கட்சி அலுவலகங்களை நிறுவியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி வேட்பாளருக்காக நாடு முழுவதும் 4980 கட்சி அலுவலகங்கள் நிறுவப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகத்திற்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு 1013 கட்சி அலுவலகங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்காக 3872 கட்சி அலுவலகங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய 3 முக்கிய வேட்பாளர்களுக்காக நாடு முழுவதும் சுமார் 10,000 கட்சி அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான கட்சி அலுவலகங்கள் மேல் மாகாணத்தில் அமைந்துள்ளன. அதற்கடுத்த தென் மாகாணத்திலும் வடமேற்கு மாகாணத்திலும் அதிக எண்ணிக்கையிலான கட்சி அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
அத்துடன் சீருடை, பாடப்புத்தகம் என அனைத்தும் இப்போதே தயாராகிவிட்டன என உத்தரவாதம் தரலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி பாடசாலை தவணை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மூன்றாவது தவணை 2 வாரங்களுக்கு நடத்தப்பட வேண்டும். அதற்கமைய ஜனவரி 20ஆம் தேதி முதல் தவணை ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபேறுகளும் இன்னும் 2 வாரங்களில் வெளியிடப்படும் எனவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான பெண்களை புனர்வாழ்வளிக்க விசேட நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு புனர்வாழ்வு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
வவுனியா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மேற்படி நிலையத்தில் 100 பெண்கள் வரையில் புனர்வாழ்வளிக்கப்பட முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போதைக்கு அடிமையான பெண்களுக்கு இந்த நிலையம் ஊடாக மறுவாழ்வு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சுக்கு இது தொடர்பில் புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களை வவுனியாவில் அமைந்துள்ள இந்த புதிய புனர்வாழ்வு நிலையத்திற்கு புனர்வாழ்விற்காக பரிந்துரைக்குமாறு நீதிச்சபை ஆணைக்குழு அனைத்து நீதிபதிகளுக்கும் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக களமிறங்கிய டொனால்ட் ட்ரம்ப் மீது மீண்டும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
புளோரிடா கோல்ப் கிளப்பில் விளையாட ட்ரம்ப் சென்றபோது அங்கு திடீரென துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அதிகாரிகள் ட்ரம்பை அங்கிருந்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபரை உளவுப்படை கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் ட்ரம்ப் பாதுகாப்பாக உள்ளார் என அவரது கட்சி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. ஏற்கனவே பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சாரத்தில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2 மாதங்களில் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் முயற்சி இது என்பதனால் அமெரிக்காவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கல்கிசை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பரோவிட்ட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டிற்கு இலக்காகி காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார்.
இந்த துப்பாக்கி சூடு நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இனம் தெரியாத இருவர் படோவிட்டு 4ஆம் பிரிவில் உள்ள வீடொன்றுக்கு முன்பாக வைத்து நபரொருவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கி சூட்டை நடத்தியது யார் என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்பதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தெகிவளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் தந்தை கைபேசி கொடுக்காததால் 13 வயது சிறுவன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது அந்தோணியார் சர்ச் வீதி பெரியவிளான் பகுதியைச் சேர்ந்து 13 வயதுடைய மெர்வின் டயஸ் சிந்துஜன் என்ற சிறுவனை உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் விளையாடுவதற்கு அவனது தந்தை கைபேசியை கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் சிறுவன் வீட்டின் அறையில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இந்த நிலையில் சிறுவனின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதேவேளை அளவெட்டி அருணோதயாவில் கல்வி கற்கும் மாணவனை இவ்வாறு உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாத்தறையில் ஹோட்டல் ஒன்றில் சமூக ஊடகங்கள் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டு போதை விருந்தின் போது 25 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
குறித்த கைது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாகவும் விருந்தில் கிட்டத்தட்ட 600 பேர் கலந்து கொண்டதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஹோட்டலில் இடம்பெற்ற விருந்து தொடர்பில் மாத்தறை ஊழல் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கஞ்சா வைத்திருந்த 9 இளைஞர்களும் கசிஸ் போதைப் பொருளை வைத்திருந்த 8 பேரும் போதை மாத்திரைகளை வைத்திருந்த 8 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்ற நடவடிக்கைக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
மகவவில் இருந்து கோட்டை வரை பயணித்து அலுவலக தொடருந்து தடம் புரண்டதால் இவ்வாறு தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. ராகம தொடருந்து நிலையத்திற்கு அருகில் குறித்த தொடருந்து தடம் புரண்டதால் பிரதான வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் தொடருந்து பாதையும் சேதமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.